புதிய கட்சியின் நிறுவனத் தலைவர் நம்மளை காக்கும் கடவுள் காத்து கொண்டிருக்கும் கடவுள் டாக்டரை அவர்கள் உரையாற்றுவார்கள் அனைவருக்கும் என்னுடைய மக்தன் வணக்கம் நண்பகல் ஒரு மணி அளவில் கூட வெயிலின் தாக்கத்தை பொருட்படுத்தாமல் இருக்கங்குடி மாரியம்மன் கோவிலினுடைய உரிமை மீட்பு போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கிலே திறன்படிய அன்புள்ளம் கொண்ட தேவேந்திரகுல வேளாண் சமுதாயத்தினுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இளைஞர் நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இருக்கங்குடி கிராமத்திலே இருந்தும் மட்டுமின்றி தென் பல்வேறு பகுதிகளிலே இருந்தும் தன்னுடைய சொந்த செலவிலே செலண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள இருக்கிறது வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம் கொஞ்சமையா இருக்கு எனக்கு தெரிந்த அளவிற்கு இதுபோல ஒரு கோவிலினுடைய எல்லையை அந்த கோவிலோடு பயிரும் சேர்ந்திருக்கக்கூடிய கோவிலுடைய எல்லையை வேறொரு கிராமத்திற்கோ நகரத்திற்கோ மாவட்டத்திற்கோ மாற்றிய வரலாறு கிடையாது இருக்கன்குடி அருமிகு மாரியம்மன் திருக்கோவில் பன்னெடுங்காலமாக இருக்கன்குடியிலே இருந்து வருகிறது அந்த திருக்கோவிலுடைய சர்வே எண்ணெய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு திட்டமிட்டு சிலரால் எப்படியும் இந்த கோவிலை இருக்கன்குடியினுடைய எல்லையிலே இருந்து அபகரித்து தங்களுடைய ஆதிக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற செய்த சூழ்ச்சியினுடைய அடிப்படையில் அந்த எல்லை மாற்றப்பட்டிருக்கிறது எனவே அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற உணர்வோடு இது தங்களுடைய வீட்டினுடைய எல்லையை மாற்றினால் தங்களுடைய சொந்த எல்லையை மாற்றினால் எந்த அளவிற்கு தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமோ அதுபோன்ற ஒரு பாதிப்பை உணர்ந்து இன்று பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் அனைவருக்கும் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஏதோ இந்த நிகழ்ச்சி இந்த ஒரு போராட்டத்தோடு முடிந்துவிடும் என்று கூட நீங்கள் விடக்கூடாது ஒருவேளை அடுத்த கட்ட போராட்டம் தேவைப்பட்டால் விருதுநகர் மாவட்டம் அல்ல தென் ஸ்தம்பிக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு நீங்கள் ஆயத்தமாக வேண்டும் இன்று பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டிருக்கிறீர்கள் இதே கூட்டத்தை ஒரு அரசியல் கட்சி கூட்ட வேண்டும் என்று சொன்னால் இன்று குறைந்தது ஒரு ஐந்து கோடி ரூபாயாவது செலவழித்திருக்க வேண்டும் ஆனால் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு தங்களுடைய வருமானத்தை விட்டுவிட்டு இன்று சுயமாக அனைத்து மக்களும் வந்திருக்கிறது என்று சொன்னாலே எந்த அளவிற்கு இந்த மாரியம்மன் கோயிலுடைய எல்லையை மாற்று பிரச்சனை நம்முடைய தாய்மார்கள் ஒவ்வொருவரையும் பாதித்திருக்கிறது என்பதை உணர முடிகிறது நான் கூட இவ்வளவு பெரிய கூட்டம் வருமா என்று எண்ணியிருந்தேன் யோசித்திருக்கிறேன் ஆனால் அதையும் மீறி பல்லாயிரக்கணக்கிலே கூடியிருக்கிறீர்கள் அதற்காகவும் நான் பாராட்டுகிறேன் ஷியாம் அவர்கள் சொன்னது போல மக்களுக்கு இன்று எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது கிராமங்களுக்கு சென்றார்ந்த மக்களுக்கு நூறு நாள் வேலை கூட முறையாக கிடைப்பது கிடையாது அதை கூட குறைத்து விட்டார்கள் வாழ்வாதாரத்துக்கு மிகப்பெரிய சிரமப்படக்கூடிய இந்த வேலையில் அதே போல பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணீர் கிடையாது பல அடிப்படை விசைகள் கிடையாது அதற்கெல்லாம் போராடுவதை விட்டுவிட்டு இன்று கோயிலுடைய உரிமை மீட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலையை எதற்காக இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன் நீங்கள் இருக்கும்படி மாரியம்மன் கோவிலுடைய எல்லையை வேறொரு கிராமத்துக்கு மாற்ற அனுபவித்தால் நாளை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை திருநெல்வேலிக்கு மாற்றுவதற்கு ஒப்புக்கொள்வீர்களா திருப்புறம் குந்தத்தை வேறொரு திருச்செந்தூருக்கு மாற்றுவதற்கு ஒத்துக்கொள்வீர்களா திருச்செந்தூர் கோயிலுடைய எல்லையை திருநெல்வேலிக்கு மாற்றுவதற்கு ஒத்துக்கொள்வீர்களா அப்படி என்றால் என்ன நாளை ஸ்ரீவ சோ ஸ்ரீவத்தோட ஆண்டாவது கோவிலை ராமநாதபுரத்துக்கு மாற்றி விடலாமா அப்படி என்று சொன்னால் ஒரு சர்வேயர் நினைத்தால் இஷ்டம் போல ஒரு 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 கோவிலுடைய எல்லையை எங்கு வேண்டும் என்றால் மாற்றி விடலாமா எதற்காக அமைச்சர்கள் எதற்காக சட்டமன்ற உறுப்பினர்கள் எதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக ஆட்சியாளர் நீங்கள் ஐயு செய்யாது நீங்கள் தான் வந்து ஒரு அமைச்சர் கூட இருக்கலாம் இல்லாமல் போகலாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் ஆட்சியாளர் என்று சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் நீங்கள் தான் அந்த நிர்வாகத்தை ஒட்டுமொத்தமாக கவனிக்கக்கூடியவர்கள் எப்படி ஒரு சர்வே அல்லது வந்து அரசியல் தூண்டுதல் இருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியல் அழுத்தத்தினுடைய காரணமாக அந்த ஆட்சியில் இருந்தவர்கள் என்னென்னமோ தவறு செய்தார்கள் கொடியுங்குளத்தில் நம்முடைய கிராமத்தை சூறையாடினார்கள் அது வெளிப்படையாக தெரிந்தது ஆனால் இதுபோல வந்து இருக்கக்கூடிய மாரியம்மனுடைய கோயிலை எல்லையை கூடிய கிராமத்துக்கு மாற்றிய அந்த வஞ்சகம் தெரிவதற்கு நம்முடைய கிராம மக்களுக்கே பல வருடங்கள் ஆகிவிட்டது இதை தெரிந்த பிறகாவது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அல்லது அதுக்கு ஆட்சிக்கு வந்தவர்கள் தொண்ணூத்தி ஆறுல வேறு ஆட்சி வந்தது அல்லவா இதுபோல ஒரு வந்தரலாற்றோர் தவறு இந்த தவறு நடந்திருக்கு அனுமதித்தால் எல்லா இடங்களிலும் இது வந்து வாய்ப்பு இருக்கிறது யாராவது ஒருவன் ஒரு சர்வையை நினைத்தால் ஒரு எல்லையை மாற்றலாம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்னாவது தமிழ்நாட்டில் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கோயில்கள் இருக்கிறது எல்லா கோயிலுடைய எல்லையை மாறுமா மாறாதா இது ஏன் இங்க இருக்கக்கூடிய இன்று இருக்கக்கூடிய இங்கே வந்து இரண்டு அமைச்சர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள் உங்களால் ஏன் வந்து இந்த ஐந்தாண்டு காலம் உங்களை ஆட்சி முடிவு போகிறது ஏன் இதை வந்து மாற்றி தர மாட்டேங்கிறீங்க மாவட்ட ஆட்சியர் நீதிமன்ற உத்தரவு பெற்றிருக்கிறது எட்டு வார கால அவகாசத்தில் இது செய்து கொடுக்க வேண்டும் என்று ஏன் இதுக்கு மறுக்கிறீங்க சாதாரண மக்கள் இவர்களுக்கு வந்து இவங்களுடைய வருமானத்தை ஒரு நாளைக்கு முன்னூறு நானூறு ஐநூறு அந்த வருமானத்தை எழுந்து வாகனங்கள் பிடித்து அவர்களை ஒரு பதற்றத்தில் வைக்க வேண்டும் என்பதை எதுக்காக நீங்க நேற்று வந்து இந்த ஆர்ப்பாட்டம் ஒண்ணு இல்லை இங்க நாம் பாட்டில் நம்ம சொந்த செலவில் வருகிறோம் ஒரு நியாயமான கோரிக்கையாக குரல் போகிறோம் அதற்கு ஒரு ஸ்டேஜ் போடுறது கூட அனுமதிக்கல நேற்று நைட்டு நான் மூன்று மணி மூன்றரை மணிக்கு அறியாத மூன்றரை மணிக்கு வந்து நாலு மணி வெளில இருந்து பேசி இதுக்கெல்லாம் அவருடைய தயவு தேவைப்படுகிறது இப்படி எல்லாம் காவல்துறை முறையாக தவறாக பயன்படுத்தப்படுகிறது ஆட்சி நிர்வாகம் ஒருதலை பட்சமாக நடக்கிறது ஆனால் இதற்கெல்லாம் சேர்த்து வட்டி முதலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பது இந்த நேரத்தில் நான் கொள்ள விரும்புகிறேன் இது மாரியம்மன் என்பது சாதாரணமானதல்ல இந்த மக்கள் அதை உயிராக நேசிக்கிறார் மாரியம்மனை உயிராக நேசிக்கிறார் மாரியம்மன் தான் தங்களை காப்பாற்றுகிறது காப்பாற்றுவதற்காகத்தான் இருக்கக்கூடிய மாரியம்மன் தோன்றியது என்று இந்த மக்கள் கருதுகிறார்கள் அது மட்டுமல்ல இங்க சாதியை கிடந்து மதத்தை கிடந்து பரவே மொழியை கிடந்து எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நடந்து செல்கிறார்கள் ஒரு காலத்தில் திருச்செந்தூருக்கு போவது கூட குறைந்திருக்கிறது பழனைக்கு போவது கூட குறைந்திருக்கிறது இன்று அமாவாசை என்று பௌர்ணமி என்று ஞாயிற்றுக்கிழமை என்று பல்லாயிரக்கணக்கான பேர் தங்கள் நேற்று செலுத்துவதற்காக போகிறார்கள் அந்த கோயில் அமைதியா இருக்கணுமா இல்லையா மக்கள் எதை எதுக்காக போறாங்க தன்னுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக கோவிலுக்கு போறாங்க அந்த கோவிலுக்கே நீ ஒரு பிரச்சனை பண்ணா என்ன இருக்குது இதுதான் இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டிலுடைய இந்து அடையாளங்கள் தமிழ் அடையாளங்களை அழிக்கிறது ஒரு முடிவோட தான் நீங்க இது மாதிரி பண்றீங்க அப்படி எல்லாம் வந்து அந்த தோன்றுவோட்டு அந்த கோயிலை உருவாக்குவதற்கு தலப்புராணம் என்ன சொல்லுது அங்கே வந்து தேவதேவ சமுதாயத்தை ஒரு பெண்மணி வந்து சாணமில்ல சென்றார் அந்த கூடையை தூக்கினார் வழக்கமாக வந்து வேறு இடத்துல பொழுது எளிதாக தூக்க முடியுது அந்த இடத்துல மாரியம்மன் கோவில் இருக்கக்கூடிய இருந்து அந்த அந்த சாணத்தை தூக்க முடியவில்லை பெரியவர்களை அழைத்து தூக்க சொல்வார்கள் கீழே பார்த்தால் அங்கே வந்து ஒரு அம்மன் இருக்கிறது இருந்திருக்கிறது இதுதான் வந்து கூடிய வரலாற்றினுடைய வரலாறு அந்த அம்மனை கண்டுபிடித்தவர் தேவந்த சமுதாயத்தினுடைய பெண்மணி இது ஒரு கிராம தேவதை இந்த தேவதையை நடந்து சென்று வழங்குகிறார்கள் நேற்று முடியை அற்பாதிக்கிறார்கள் ஆடு மாடு ஆடுகளை வெட்டுகிறார்கள் இப்படி எல்லாம் ஒவ்வொருவரும் தங்களுக்கு உகந்த வகையிலே நேற்று கடனை செலுத்துகிறார் நகை தங்க நகைகளை போட வெள்ளி நகைகளை போடுகிறார்கள் இப்படி எல்லாம் இந்த கோயில் இந்த மாரியம்மன் கோயில் பிரசித்தி பெறுவது வருகின்ற பொழுது அந்த கோவில் நிறைய கோயில் நிறைய சொத்து சேருது அந்த கோயிலுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும்ங்கிறது அந்த எல்லை பிரச்சனை மோத தெரிஞ்சு அவங்களுக்கு பக்தியினுடைய அடிப்படையில் ஒரு கிராமத்தில் இருந்து இருக்கணும் மாத்தல இந்த கோயில் முதல்ல வந்து சிறுசா இருந்தது வருமானம் வர ஆரம்பிக்குது பெருசா வருது அந்த கோயில் பஞ்சாயத்தை மாத்திட்டு அந்த கோயில் அத்தனை சொத்துக்களையும் கொள்ளையடிக்கலாம் அபகரிக்கலாம் என்ற தீய நோக்கத்தோட தான் அவர்கள் எல்லையை மாத்தி இருக்கலாம் அந்த கடவுளை வளர்க்கலாம் அந்த கோயிலை பிரசித்தி பெறலாம் கிடையாது அவர்கள் ஒரு காலத்திலும் எந்த கோயிலையும் பிரசித்தி பெற்றது கிடையாது ஒரு கோவில் யாராவது ஒன்று உருவாக்குவார்கள் அதை வளர்ப்பார்கள் வளர்த்ததை போய் தான் அபகரித்துக் கொள்வார்களே தவிர அவர்களாக ஒரு ஒன்றை கூட உருவாக்கிய வரலாறு கிடையாது ஆனால் இதுக்கெல்லாம் புதிய தமிழகம் கட்சி விட்டுவிடாது இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்றில் நான் சாத்தூர் ஒரு நிகழ்ச்சிக்காக வந்தபோது இருக்கன்குடியை சேர்ந்த ஊர் தலைவர்கள் சாதகமாக வந்தது ஆனால் ஆதாரங்களை எல்லாம் அளித்து போய் வேறு மாறிய தீர்ப்புகள் எல்லாம் வாங்கினார்கள் இடைப்பட்ட காலத்தில் நம்முடைய இருக்கன்குடி மக்களும் அங்கும் இங்கும் காரணமாக பத்தாண்டு காலத்தில் ஏற்பட்டது இப்பொழுது யார் பின்னாலே போனால் வெற்றியடையும் என்பதை உணர்ந்து ஒட்டுமொத்தமாக தேவியர்களும் அந்த இருக்குடி மக்களும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் நான் கூட அன்று வேறு நிகழ்ச்சிக்காகத்தான் இருக்கடி சென்றேன் அந்த இருக்குடி கோவிலை பார்க்கின்ற பொழுது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு எந்த கோவில்ல சுடுகாடு உள்ள வைப்பாங்க எந்த கோவில்ல மயானத்தை உள்ள கொண்டு வைக்க முடியும் இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வந்து அருணத்துறை இருக்கு இல்லையா இந்த அருமைச்சரையில சில வ வழிமுறை இருக்குதா இல்லையா அதுல கொண்டு போய் நூத்தி முப்பது கோடு ரூபாய் மதிப்புள்ள கட்டணங்களை கட்டி வச்சிக்கிற யாராவது போவாங்களா அப்ப என்ன நோக்கம் இவரளுக்கு அப்ப அந்த கோயில அபகரிக்கணும் அப்படிங்கற தீய நோக்கத்தை தவிர அவரிடத்துல உள்ளத்துல வேற எதுவும் கிடையாது எல்லாரும் உடனே ஆக்கறாங்களோன்னு சேராமல் நூத்தி முப்பது கோடு ரூபாய் இல்ல கடை கட்டி விட்டுருக்காங்க ஏய் எல்லாம் பின்வாசல் வாசல்ல வழிய யாராவது இந்த கோயில்ல முன் வாசல் தானே போவாங்க வேற இப்போ சுடுநாட்டு வழியா யாராவது கோயிலுக்கு போக முடியுமா சுடுகாட்டு வழியாக கோயிலுக்கு யாராவது எந்த கோயிலுக்கா போக முடியுமா தமிழ்நாட்டில் எந்த கோயிலாக சுடுகாட்டு வழியா போற கோயில் இருக்குதான் எனவே அறநிலையில் முதல்ல இந்த இருக்க முடி மாரியம்மன் கோயில்ல பரம்பரை அரங்காவர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டுமே வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ சட்டங்கள் வந்துருச்சு எல்லா கோயிலும் எல்லோரும் வழிபடலாம் மாத்திக்கிறீங்க இந்த பரம்பரை அறங்காத சட்டம் மாற்றப்பட்டிருக்குது ஏன் தமிழ்நாட்டுல எல்லா கோயிலுக்கும் பொருந்தக்கூடிய சட்டம் இருக்கும் கோவிலுக்கு ஏன் பொருந்த மாட்டேங்குது ஏன் ராமூர்த்தி அவங்களுடைய குழுவினர் மட்டுமே தொடர்ந்து ஆறு பேர் இருந்தவங்க பன்னெண்டு பேர் ஆனாங்க இன்னைக்கு ஐம்பத்தி நாலு ஆறு ஐநூத்தி நாற்பது பேர் ஆயிட்டாங்க எப்படி வந்து இந்த அரசாங்கம் அனுமதிக்குது அப்ப ஏதோ நம்ம இடத்துல வந்து நம்முடைய தேவதோட மக்கள் இந்த பகுதி இருக்கக்கூடிய மக்களை வந்து எளிதாக அவர்கள் கணக்கிட்டிருப்பதாக தெரிகிறது நிச்சயமாக இன்று கூடியிருக்கூடிய இந்த கூட்டம் குறிப்பிட்ட சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் செய்து போயிருக்கும் என்று கருதுகிறேன் இந்த குரல் நிச்சயமாக சென்னை கோட்டை வரையிலும் போயிருக்கும் என்று கருதுகிறேன் அது போகணும் எல்லாம் நடப்பது தவறு நடக்கிறது அந்த இருக்கும் கூடிய கோயில் இருந்து பூசா வெளியிருந்து பூச செய்வதற்காக அழைத்து வரப்பட்டவன் கோவிலுக்கு எப்படி முழுமையாக சொந்த கொண்டாட முடியும் அந்த மண்ணுடைய பூஜை குடிமக்கள் இருக்கணும் தேவேந்திரோட வேளாளர்கள் அப்போது தேவேந்திரோட வேளாளர்கள் என்று அழைக்கப்படுகின்ற சமுதாயத்துக்கு ஒரு கோவில் ஒரு முக்கியத்துவம் அந்த நாட்டாமைகளுக்கு அந்த ஊர் தலைவர்களுக்கு ஒரு சும்மா ஒரு ஒரு கட்டிவிட்டு அவங்களை முன்னாடி கூட்டிட்டு போய் கொடுக்கிற அந்த மரியாதையும் கூட நீ கோட்ல சொன்னா எவ்வளவு வஞ்சகம் இருக்கிறது

தமிழ்நாடு ஸ்தம்பிக்குமோ அது போல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலை மீட்டெடுப்பதற்காக அது ஒரு வாரமா ஒரு மாதமோ ஒரு வருடமோ ஸ்தம்பிக்கூடிய போராட்டம் என்றாலும் கூட அதை நடத்துவதற்கு புதிய தமிழகம் தயாராக இருக்குது என்பதை நேரத்தில் சொல்லிக் கொள்ள வேண்டும் அதனால வந்து தேவையில்லாமல் இதை வந்து இரண்டு கிராம மக்களுடைய பிரச்சனையை இரண்டு சாதி பிரச்சனையாக இந்த அரசு ஆக்கக்கூடாது ஆக்கக்கூடாது நாங்கள் ஒன்றும் ஏற்கனவே இருந்ததை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கல ஏற்கனவே இருக்கிறது அந்த எல்லையை வஞ்சகமாக மாற்றி அமைத்ததை திருப்பி இருக்கே அந்த எல்லை இருக்கணும் என்று கேட்கிறோம் இதுக்கு நீங்க வந்து ஒரு சாதிக்கு கொண்டு நீங்க பயந்தீங்க அப்படின்னா நாங்களும் உங்களை எப்படி பயப்பட வைக்கணுமோ அது மாதிரி பயப்பட வைக்கணும் எங்களுக்கு ஓட்டு சக்தி இருக்கு எங்களுக்கு ஓட்டு சக்தி இருக்கு அது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும் நீங்க வந்து நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத கால அவகாசம் கொடுக்கிறேன் அதுக்கு இடையில இந்த அரசு உடனடியாக செயல்பட்டு முதல்ல அலங்கார குழுவை ரத்து செஞ்சுட்டு அண்மைக்காலம் கடந்த நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசு ஒரு வரி வழிகாட்டு முதலே முறையை வந்து அமல் வெளியிட்டிருக்கிறார்கள் எல்லா கோயிலும் யாரெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் அறங்கார்கள் இருக்கணும் இருக்க கூடாது அவர்கள் திருட்டு விளக்கில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது அவர்கள் வந்து கலந்தவர்கள் பத்து பேர் என்று சொன்னால் எல்லா சமுதாயத்திலும் கலந்தர் எல்லாரும் இருக்கணும் என்ன சொன்னால் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாட்டில் எல்லா சமுதாயத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் வேளாடர்கள் மட்டும்தான் அரங்காவது எல்லா சமுதாயத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க அரணாவை தலைவராக கூடியவர்களும் ரொட்டேஷன்ல ஒரு ஆண்டு கூடியவர்களுக்கு தலைவராக வரட்டு உதாவன் ஆனால் இந்த அரசு இந்த இருக்கன்குடி மேட்டர்ல இரண்டு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் எங்க அவங்க கோபிச்சுக்கலாம் ஏன் நான் கோவிக்க மாட்டோமா ஐயா மாரியம்மனே நாங்க தான் நாங்க கோபிச்சா என்ன ஆகிறது எப்படி மாரியம்மனே தேவேந்திர விளையாடுறது தான் வேற ஒண்ணு வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது தேவேந்திர விளையாடுற பெண்மணி தான் அந்த மாரியம்மனா வந்திருக்குது ஆனால் எங்க கோபம்

பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்து மீண்டும் வந்து இருக்கின் குடி மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தம் என்பது இங்க வந்து அறிவிக்கணும் நாங்கள் வைக்கக்கூடியோம் இது எந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமே போனாலும் இதுதான் நடக்கும் அதனால வந்து அதனால அநியாயம் செய்யக்கூடியவர்கள் தவறு செய்வர்கள் ஒரு சர்வேர் மூலமாக அன்னைக்கு ஆட்சியில் ஆறுந்தாலும் தெரியும் அன்னைக்கு எல்லாம் பல தவறுகளை செய்திருக்கிறார்கள் தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூத்தி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய கல்வியுரிமை சூரியாடப்பட்டது உதயமுடன் சூறையாடப்பட்டது எத்தனையோ கோரிக்கணக்கான சொத்து வாங்கி குவித்தார்கள் அதுல வந்து நடந்த அந்த ஆட்சியே வந்து ஐந்து ஆண்டு காலம் சாதி ரீதியாகத்தான் எல்லா விதமான தவறுகளும் நடந்தது அதுல ஒரு தவறு அதுல வந்து ஆயிரத்தில் ஒன்று வந்து நடந்தது நம்முடைய இருக்கக்கூடிய கோரியினுடைய எல்லையை மாற்றி அமைத்தது இதை ஒன்றை நீங்கள் அனுமதித்தால் யார் வேண்டும் ஒரு அதிகாரியா வரக்கூடியவர் எதை வேண்டும் என்றாலும் மாற்றலாம் என்று சொன்னால் அப்போ யார் எப்படி இருக்க முடியும் அதனால இது போன்ற தவறு நடக்கிறது நடந்திருக்கிறது அந்த தவறை வந்து சரி செய்யுங்கள் என்று சொல்லுகிறோம் எனவே வந்து இந்த போராட்டம் நீதி கேட்டு போராட்டம் நியாயம் கேட்டு போராட்டம் நம்ம வந்து கலெக்டரை வந்து இங்க வர வைக்க வேண்டாம் கலெக்டர் ஊருக்கே வருவாரு அதனால வந்து நீங்கள் அதுக்கு வரவேற்பு பார்த்துக்கலாம் நம்முடைய தாய் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அதே போல வந்து தமிழ தென் அனைத்து கிராமங்களிலிருந்தும் இருந்தும் நீங்கள் வந்து இந்த இருக்கன்குடி மாரியம்மன் வந்து உங்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள் அந்த இருக்கன்குடி மாரியம்மன் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருப்பதாக நீங்கள் தான் வந்து உங்களை அவர்கள் கட்டி காட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள் நிச்சயமாக மாரியம்மன் ஒருபோதும் கைவிட மாட்டார் நான் வந்துருக்கேன் அதனால இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுடைய எல்லை மாரியம்மனுக்கே வரும் அதுவரையிலும் புதிய தமிழக கட்சி போராடும் நீங்கள் அனைவரும் ஒன்றாக எல்லா கிராமங்களுக்கும் சென்று இந்த கலந்து கொண்ட விஷயங்களை எடுத்து சொல்லுங்க அதே போல அடுத்த கட்ட போராட்டம் தேவைப்படுகின்ற பொழுது அது இனிமேல் இங்கே கூட கூடிய போராட்டம் அல்ல அது தமிழ்நாடு அங்கங்கே தமிழ்நாடு ஸ்தம்பிக்கக்கூடிய போராட்டமாக தான் இருக்கும் அதற்கும் ஆயத்தமாக நீங்கள் கேட்டுக்கொண்டு நீதிமன்றம் போட்ட உத்தரவுகளையும் மதிக்கிறது இல்லை அரசு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க எடுக்கல இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஆட்சிக்கு அழகல்ல எனவே இங்க இருக்கக்கூடிய அரசு இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் எடுத்திருக்கக்கூடிய அநீதிகளை உடனடியாக எடுத்திருக்கக்கூடிய வகையில முதல்ல இந்த எல்லை பிரச்சனையை நீங்கள் வந்து தீர்வு காணணும் அதே போல அறங்காளர் வந்து அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கக்கூடிய வகையில் நீங்கள் வந்து உடனடியாக மாற்றி அமைக்கணும் அதே போல தொன்பு தொட்டு தேவேந்திர வேளாளர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லா விதமான மரியாதையும் அவர்களுக்கு செலுத்தணும் அதே போல எந்த காரணத்தை கொண்டும் அங்க வந்து ஒரு சிறு சிறு கடைகள் வைத்து சிறு தொழில் என்னமோ நானும் ஆயிரக்கணக்கான போறேன் ஒரு பெட்டி கடை கூட இந்த சமுதாயத்தால் வைக்க முடியுறதில்ல அந்த இருக்கண்கூடிய மாரியம்மன் தான் இந்த அவர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி ஒரு ஐநூறு ஆயிரம் குடும்பங்கள் வந்து அவங்களை வந்து பிழைக்கு வந்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் வந்து எது தவிர அதனால் அவர்களுக்கும் எந்த விதமான நீங்கள் வந்து கோர்ட் உத்தரவு காட்டுறது திடீர்னு நோட்டீஸு காட்டுறது திடீர்னு அப்புறப்படுத்துறது உடனடியாக அவர்கிட்ட ஐயாயிரக்கணக்கில் பணம் வாங்குறது இதெல்லாம் நிறுத்தணும் அதனால் மீண்டும் இந்த ஒரு போராட்டத்துக்கு இந்த அரசு தள்ளக்கூடாது அருணை தள்ளக்கூடாது நாங்கள் கேட்பது ஏற்கனவே இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுடைய எல்லை அந்த இருக்கன்குடியில் தான் இருந்தது அதை மீண்டும் வந்து மாற்றி அமைத்து இந்த மக்கள் நிம்மதியாக அதே போல இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த கோயிலுக்கு நிம்மதியாக வந்துட்டு மாற மாற உங்களுடைய அறிவிப்பு இந்த அரசனுடைய அறிவிப்பு இருக்கும் என்று நம்புகிறேன் இல்லை என்று சொன்னால் ஒரு போராட்டம் இல்லை இன்னும் நூறு போராட்டம் நடத்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிராமத்தின் சார்பில் சுரேமானவர்கள் இப்பொழுது நன்றி அனைத்து தேவேந்தரோல சமுதாய மக்களுக்கும் மக்கள் சார்பாக புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் ஐயா அவர் வந்தமைக்கும் அனைத்து கிராம பொதுமக்கள் மக்கள் தேவேந்தரோ சமுதாய மக்கள் உணர்வோடு வந்த அனைத்து கிராம மக்களுக்கும் நன்றியை புதிய தமிழக கட்சி சார்பாகவும் டாக்டர் ஐயா சார்பாகவும் நன்றியை தெரிவிக்கிறது எப்பொழுதுமே நன்றி மறக்கூடாது உருவத்தில் சிறுசாக இருந்தாலும் கூட கடந்த மூன்று வார காலமாக என்ன பணியை கொடுத்தமோ உண்ணாமல் உறங்காமல் வந்து எல்லா கிராமங்களுக்கும் சென்று அனைத்து மக்களையும் வந்து ஒருங்கிணைத்த பெருமை வந்து நம்முடைய குணா அவர்களுக்கு சேரும் அதே போல் முனியாண்டி அதே போல் நம்முடைய பெரிய தமிழங்கட்சியினுடைய நிர்வாகிகள் நம்முடைய ஊர் நாட்டமை குருசாமி ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி தலைவராக ஊராட்சி மன்ற பேர் செந்தாமலை உள்ளிட்ட மற்றும் அவருக்கு வந்து உற்ற துணையாக விளங்க அனைத்து கிராம மக்கள் நானும் கூட வந்து நாங்க மாநாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டோம்னா பெரிய கஷ்டம் ஆனால் இதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் கிடைக்கிறீங்க வரக்கூடிய ஜனவரி ஏழு ஜனவரி மதுரையில் இதை விட நூறு மடம் கூட்டத்தை காட்டணும்ல வந்து பார்த்தது முழுக்கெல்லாம் பார்த்துருக்குறேன் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து எல்லாம் மதுரை மாநாட்டுக்கு இன்னும் மூணு மாதம் இருக்குது இதே மாதிரி அந்த அந்த மாநாட்டுக்குள்ளே எல்லாமே வெற்றி ஆகும் வெற்றி விழாவாக அது கொண்டாடுவோம் ஓகே ஜனவரி ஏழு மறந்துடக்கூடாது சரி எல்லாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்